வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது தேங்காய் பொடி. தேங்காய் பொடி சூடான சாதத்தில் போட்டு எண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பொடி எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். தேங்காய் பொடிக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்களை காமிக்கிறேன். 4 டம்ளர் 200 ml பிடிக்கக்கூடிய டம்ளரில் 4 டம்ளர் தேங்காய் துருவல் தலை தட்டி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 2.25 ஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல், இதை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். மிளகா வரமிளகா 30 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் அரை ஸ்பூன். இதுக்கு துவரம்பருப்பு இந்த 100 ml பிடிக்கக்கூடிய டம்ளரில் துவரம்பருப்பு போட்டிருக்கேன். அதே அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுத்தம்பருப்பு போடலாம். அது துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணும் ஓரளவு சமமாக எடுத்து 200 ml பிடிக்கக்கூடிய டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். 4 டம்ளர் தேங்காய் துருவல், ஒரு டம்ளர் பருப்பு வகையறாக்கள். இதில் ஒன்று கூட குறைச்சி இருந்தால் ஒன்றும் இது இல்லை, நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நம்ம முதல்ல மிளகாயும் உப்பும் வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் போட்டு ஒரு அரை நிமிஷம் கழித்து நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போயே உப்பு போட்டோம்னா உப்பு கருகிடும். உப்பு கல் உப்பு அதில் போட்டிருக்கேன். உப்பு லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த சமயம் நம்ம எடுத்துடலாம். வெடிக்கிற சத்தம் கேட்குது. மிளகாய் வறுபட்ட வாசனையே வருது. நம்ம இப்போ எடுத்து அந்த தட்டுக்கே மாற்றிடலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இல்லை பூண்டு எடுத்து வச்ச ஒரு 10 பல் பூண்டு நம்ம இதில் போட்டுடலாம். அனல் ஒரு பாதி அனல் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறுற வரையிலும். பூண்டு கலர் மாறிடுச்சு. நம்ம இதை இப்போ எடுத்துடலாம். பூண்டு எடுத்து வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அதோட இன்னும் ஒரு ஸ்பூன், நிறைய எண்ணெய் ஊற்றணும். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி புளியை தட்டி போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வடை மாதிரி தட்டி எடுத்து வடை மாதிரி தட்டி போட்டேன். இதை அப்படியே பரட்டி போட்டு அனல் குறைச்சி வச்சுக்கணும். இது வறுபட்டுருச்சு, கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வத வதன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகிடும். அதிலிருந்த எண்ணெயை சுத்தமாக இருத்து எடுத்துட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது மூணும் வறுத்துக்கலாம். பொன்னிறமாக மாறுற வரணும், நல்லா வாசனை வந்து பொன்னிறமாக மாறுற வரணும் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வேண்டாம், ஏன்னா தேங்காயில் எண்ணெய் சத்து இருக்கிறதுனால அந்த எண்ணெய் சத்தே போதுமானது. இதுலேயும் எண்ணெய் நம்ம நிறைய ஊற்றி வறுத்தோம்னா பொடி அரைக்கும் போது பிசு பிசுன்னு பிடிச்சிக்கும். கலர் மாறி வந்துருச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ வறுபட்டது போதும். இப்போ அனல் குறைச்சி வச்சுட்டு பெருங்காயம் இதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம உப்பும் மிளகாயும் வறுத்தோம் இல்லையா, இறக்க போகும்போது அதுலேயும் பெருங்காயம் போட்டுக்கலாம். அப்போ நான் போடாமல் விட்டேன், அதனால் பருப்பில் போட்டிருக்கேன். இனிமேல் நம்ம எடுத்துடலாம், தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ எண்ணெய் எதுவும் விடாமல் அப்படியே பாதி தேங்காய் கொட்டிட்டு அனல் ஃபுல்லாக வைக்க வேணாம், பாதி அனல் வச்சுட்டு நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நிதானமாக நல்லா பொன்னிறமாக மாறட்டும், ப்ரௌன் கலரில் மாறுற வரையிலும் வறுத்துக்கலாம். அனல் அதிகமாக வச்சிட வேண்டாம். ஓரளவு பாதி வறுபட்டிருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். நல்லா உதிர உதிராக இருக்குது, ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மீதி இருக்க தேங்காயும் நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். உப்பு மிளகாய் வறுத்து எடுத்தாச்சு. புளி, பூண்டு, பருப்பு வகைராக்களும் பெருங்காயமும் வறுத்து எடுத்துட்டோம். தேங்காய் பொன்னிறமாக மாறுற வரையிலும் வறுத்து எடுத்துட்டோம். பார்த்து வறுக்கணும், கருகிடாமல் பார்த்து வறுக்கணும். இதெல்லாம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் எப்படி போட்டு அரைக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். வறுத்து வச்ச எல்லா பொருளும் ஆறிடுச்சு. இப்போ இதில் நம்ம பூண்டு எல்லாமே போட்டுடலாம். மிளகாய் ஒரு பாதி போட்டுடலாம்.
புளி பாதி போடலாம். பருப்பும் பாதி போட்டுடலாம். இது கொஞ்சம் அடித்ததுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் துருவல், வறுத்து வச்ச தேங்காய் துருவல் நம்ம போட்டுக்கலாம். முதல்ல இதெல்லாம் அடிச்சுட்டு அப்புறம் தேங்காய் துருவல் அடித்தோம்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு பிடிக்கும். இதோட கலந்து அடிக்கும்போது அந்த மாதிரி இருக்காது. அதனால தான் உப்பு, மிளகாய், பூண்டு போட்டேன். புளி பாதி போட்டிருக்கேன், பருப்பும் பாதி போட்டிருக்கேன். இதை அடிச்சுட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அடிக்க வேணாம், ரொம்ப குருணையாகவும் அடிக்க வேணாம். இந்த அளவுக்கு அடிச்சுட்டு இந்த தேங்காய் துருவல் இதில் போட்டுக்கலாம், பாதி போட்டுக்கலாம். இதுவும் ரொம்ப நைஸாக அடிக்க வேணாம். ரொம்ப நைஸாக அடிச்சிங்கனாலும் பிடிச்சிக்கும். கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். தேங்காய் போட்டு நம்ம விட்டு விட்டு அடிக்கணும். ஒரே இதாக அடிக்கக்கூடாது. ஒரே இதாக அடித்தா மிக்சியில் பிடிச்சிக்கும். எண்ணெய் பசை இருக்கனால வரும் இந்த அளவுக்கு. இதே மாதிரி மீதி பொருளையும் போட்டு அடிச்சுக்கலாம். இதை அடித்து எடுத்துகிட்டு அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வேலை இருக்குது, அதை நான் சொல்கிறேன். மீதி இருக்கிறதும் அடித்து போட்டாச்சு. நம்ம கலந்துடலாம். ஏன்னா ஒன்றில் கூட இருக்கும், ஒன்றில் கம்மியாக இருக்கும் ஏதாவது ஒரு பொருள். அதனால் நல்லா கலந்து விட்டுடலாம். பொடியெல்லாம் அரைச்சி எடுத்து கலந்து வச்சுட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு 1.5 ஸ்பூன், நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது காயட்டும். போட்டிருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் கடுகு, நம்ம விருப்பம் பார்த்து போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு இருந்துச்சு. ஒரு டம்ளர் லேசாக கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பொடியோடு நம்ம சேர்த்துடலாம். நல்லா சுவையான தேங்காய் பொடி நம்ம ரெடி பண்ணிட்டோம். சூடான சாதத்தில் போட்டு எண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதை அப்போதைக்கு தாளிக்க வேண்டியதில்லை, இதுலேயே நம்ம தாளித்து கொட்டிட்டோம். இதே மாதிரி நீங்கள் தேங்காய் பொடி செஞ்சு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.